மாணவர்களே அனைவருக்கும் வணக்கம். இப்போது நம்ம வியாபார லாப நட்ட கணக்கினுடைய படிவத்தை பார்ப்போம். முதல்ல இந்த வியாபார லாப நட்ட கணக்கு அப்படின்றதுல இரண்டு பகுதிகள் இருக்குது. மொதல் பகுதி பாருங்க, இதிலிருந்து இதுவரை இருக்கக்கூடிய பகுதி தான் வியாபார கணக்கு பகுதி. அதுக்கு கீழே இருக்கிற பகுதி முழுசும் லாப நட்ட கணக்கு பகுதி. இப்போது இந்த வியாபார கணக்கு பகுதியில் இருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா மொத்த லாபம் கிடைக்கும். அப்படியே லாப நட்ட கணக்கு பகுதி அப்படின்றதுல பாருங்க, இதில் இருந்து இதுவரை லாப நட்ட கணக்கு பகுதி. இந்த லாப நட்ட கணக்கு பகுதியில் கிடைக்கக்கூடிய விட நிகர லாபம். இப்போ இந்த வியாபார கணக்கில் நம்ம என்ன செய்ய போகிறோம்? பற்று பக்கத்தில் தொடக்க சரக்கிருப்பு அப்படின்னு எழுதுகிறோம். வரவு பக்கம் இறுதி சரக்கிருப்பு அப்படின்னு எழுதுகிறோம். பற்று பக்கத்தில் கொள்முதல் அப்படின்னு எழுதுகிறோம். ஏதேனும் திருப்பங்கள் இருந்தால் கொள்முதல் திருப்பத்தை கழித்துவிட்டு மீதியை எழுதுகிறோம். இந்த பக்கம் பாருங்க, விற்பனை எழுதுகிறோம். விற்பனை திருப்பம் ஏதேனும் இருந்தால் அதை கழித்துவிட்டு எழுதி கொள்கிறோம். அடுத்து கூலி, உள்தூக்கு கூலி, கொள்முதல் மீதான தூக்கு கூலி ஆகிய நேரடி செலவுகள் ஏதேனும் இருந்தால் அதை பற்று பக்கம் எழுதி கொள்கிறோம். இவைகளை தவிர ஆலை வாடகை, எரிபொருள், நீர் மற்றும் வாயு, நிலக்கரி போன்ற நேரடி செலவுகள் ஏதேனும் இருந்தாலும் பற்று பக்கம் எழுதி கொள்ள வேண்டும். வரவு பக்கம் இறுதி சரக்கிருப்பு, விற்பனை ஆகிய இரண்டு மட்டும்தான் இருக்கும். இப்பொழுது வரவு பக்கத்தையும் பற்று பக்கத்தையும் பேலன்ஸ் செய்யும் போது நமக்கு மொத்த லாபம் கிடைக்கிறது. இந்த மொத்த லாபமானது லாப நட்ட கணக்குக்கு கீழ் இறக்கப்படுகிறது. இப்போ பாருங்க, லாப நட்ட கணக்கை பாருங்க. இந்த லாப நட்ட கணக்கு பகுதியில் பாருங்க, மொத்த லாபம் கீழ் கொண்டு வரப்பட்டது அப்படின்னு இருக்கு. இந்த பக்கத்தில் என்னுடைய வருமானங்களான பெற்ற தள்ளுபடி, பெற்ற வட்டி, பெற்ற வாடகை ஆகியன இருக்கும். பற்று பக்கம் பார்த்தீங்கன்னா அளித்த தள்ளுபடி, வாடகை செலுத்தியது, சம்பளம், வங்கி கடன் மீது வட்டி, பொது செலவுகள், பற்பல செலவுகள், விளம்பரம், வெளித்தூக்கு கூலி, விற்பனை மீதான தூக்கு கூலி, தேய்மானம், ஐயக்கடன் ஒதுக்கு போன்ற மறைமுக செலவுகள் அனைத்தும் பற்று பக்கம் பதிவு செய்யப்படும். இப்பொழுது வரவு பக்கத்தையும் பற்று பக்கத்தையும் பேலன்ஸ் செய்யும் போது எனக்கு நிகர லாபம் கிடைக்கும். இந்த நிகர லாபமானது இருப்பு நிலை குறிப்பினுடைய முதல் கணக்கிற்கு மாற்றம் செய்யப்படுகிறது.